திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கு வேண்டுகோள். இப்ப பாத்தீங்கன்னா ஆடலூர் ரெட்டியார் திண்டுக்கல் மாவட்டத்திற்கு ரெட்டியார் சத்திரம் யூனியன்ல இருக்க ஆடலூர் ஊராட்சியில சாக்கடை பாருங்க, பூரா தண்ணி, இந்த சாக்கடை தண்ணி வருது, பூரா குப்பையா கிடக்கு. இது குறித்து நம்ம புகார் பண்ண ஒரு டீ கடை இருக்கு, ஹோட்டல் இருக்கு, நம்ம டீ ஷாப் துர்நார் நின்று பேச முடியல நம்மளால. ஆனா அதிகாரி என்ன போடுறாரு, நேற்று இது குறித்து வீடியோக்கு போன் போட்டா எடுக்கல. நான் திருப்பி கலெக்டருக்கு போன் பண்ணி சொன்னதுக்கு இப்ப வீடியோ அனுப்பிச்சிருக்காரு, எங்க ஊர்ல தண்ணி வருது, மக்களுக்கு எல்லாம் அடிப்படை வச்சிருக்காங்க. அடிப்படை வச்சிருக்க லட்சணத்தை பாருங்க எப்படி இருக்கு. குப்பை பூரா குப்பை, அந்த குப்பை அந்த குப்பையெல்லாம் எடுங்க. இதே மாதிரி ஊருக்குள்ள பூரா கிடக்கு. அதனால நம்ம ரெட்டியார் சத்திரம் பிடிஓ அவர்கள் அங்க உட்கார்ந்துகிட்டு பார்க்காம அரசுக்கு பொய்யான தகவல் அனுப்பாம, இந்த இப்ப இன்னைக்கு என்ன கிழமை, இன்னைக்கு புதன்கிழமை, நேற்று மாற்றுத்திறனாளி கேம்ப் முடிச்சுட்டு வந்து பாக்குறேன், மோசமாத்தியா இருந்துச்சு. இந்த இன்னைக்கு மோசமாத்தியா கிடக்கு. ஆனா அவர் என்ன அனுப்புறாரு, 100 போட்டு அனுப்பிச்சிருக்காரு. என்ன ஆடலூர்ல தண்ணி வருதான், ஊரா துப்புறாங்க. எங்க தண்ணி வருது? வேலை பார்க்கறவங்க சம்பளம் கொடுத்தா தானே தண்ணி எடுத்து விடுவாங்க. அவங்ககிட்ட கேட்டா என்ன சொல்றாங்க, வேலை பார்க்குற ஒழுங்கா சம்பளம் இருக்கும், அந்த வரல. ஆனா அவர் உட்காந்துக்கிட்டு அரசுக்கு பொய்யான அனுப்புறாரு அந்த வீடியோ. அவர் மேல அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கணும். இல்லைன்னு வச்சுக்கோங்களே, நான் ஏற்கனவே நேற்று அறிவிச்சிருக்கேன், வாட்ஸ்அப்லயும் போட்டு விட்டேன். இல்லாட்டி காத்திரு போராட்டம் திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் அடுத்த வாரம் நடக்கும். அதுக்குள்ள பொதுமக்களை முட்டாளாக்காம, அதாவது என்னத்துக்கு ஏன் மக்கள் சேவை பார்க்குறீங்க, ஏன் பொய் சொல்றீங்க? ஆடலூர் ஊராட்சிக்கு ஒரு புது செயலாளர் போட சொன்னா ஏன் போட மாட்டேங்கிறீங்க? ஏன் உங்களுக்கு பங்கு வந்துருதா? ஊராட்சி மன்ற தலைவரே இல்லை இந்த ஊர்ல, இருக்காரு ஆனா இருந்து இல்ல. ஒரு கிராம சபை கூட்டம் ஒழுங்காவே நடக்கல. இவ்வளவு முறையே நடந்துகிட்டு இருக்கு. அங்க இருக்கிற பீடி உட்காந்துக்கிட்டு நல்லா நடக்க பொய் சொல்றாரு. அதனால நம்ம மாவட்ட ஊரக வளர்ச்சித்துறை இயக்குநர் அவர்களும் மாவட்ட துணை ஆட்சியர் வளர்ச்சித்துறை அவர்களும் இந்த ஆடல் வந்து பாருங்க. இந்த வந்து பார்த்து இங்க இருக்கிற லட்சணத்தை பார்த்தீங்கன்னாலே தெரியும். உட்காந்துட்டு பொய் பேசுற அந்த அதிகாரி மூலமா நடவடிக்கை எடுங்க. ஏன்னா ஆபீஸ்ல உட்காந்துக்கிட்டு முட்டாளாக்குறாங்க அதிகாரிகளையும் மக்களையும். இப்ப எங்களுக்கு நின்று பேச முடியல, நாத்தம் சீக்கிரத்தையா வரும். அதனால இந்த ஆடலூர் ஊராட்சிக்கு உடனடியா வந்து அதிகாரி வாங்க. சும்மா திண்டுக்கலுக்கு நாங்க மனு கொடுத்துருக்கோம், முனைய விசாரிக்கவே மாட்டேன்றீங்க, எதுக்கு மனு வாங்குறீங்க? பொய்யான தகவல். அங்க உட்காந்துக்கிட்டு எல்லா வசதியும் இங்க வந்து பாருங்க. நாத்தத்துல யாராவது நிக்க முடியுதா? ஹோட்டல் இங்க சாப்பிட்டேன்னு சீக்கிரத்தே வந்துடும். ஹோட்டல்ல சாப்பிட சாப்பிட முடியல. இது குறித்து அதிகாரிகிட்ட சொன்னா நடவடிக்கை எடுக்க மாட்டேன்றாங்க. அதனால முதலமைச்சர் என்ன சொல்றாரு, பொதுமக்கள் கொடுக்கிற மனுக்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி ஊரு பூரா மக்கள் முதல்வர் திட்டம் உங்ககிட்ட நேரம் வந்து வாங்குறாரு. நாங்க போய் கொடுத்தாலே இந்த மாதிரி பொய்யேற்ப அதிகாரிகள் மேல நடவடிக்கை எடுங்க. 100 போட்டா போட்டிருக்காரு. இந்த வீசி போன போட்டா நான் சொல்றேன் பாருங்க. என்ன நீங்க நல்லா இருக்குன்னு பொய் போட்டா பொய்யான தகவல் போடுறீங்கள, இந்த வீசி போய் கிடக்கு உண்மையிலேயே. அதையாவது பார்த்து இந்த வீடியோ பார்த்து ஆடலூர் கிராமத்துக்கு வந்து நடவடிக்கை எடுங்க. இல்லைன்னா கண்டிப்பா நான் அறிவிச்சது மாதிரி காத்திருப்போடா நடக்கும். அதனால அரசு கெட்ட ஏற்படுத்தாம உடனடியாக இந்த சாக்கடை, இந்த சுகாதார சீர்கேடை தீர்க்கும்படி மாவட்ட ஆட்சித்தலைவர்களுக்கு என்னுடைய வேண்டுகோளை தெரிவித்துக் கொண்டு பொதுமக்களை போராட தூண்டாமல் விரைந்து உரிய நடவடிக்கைப்படி கேட்டுக்கொள்கிறேன்.